பரசுராம அவதாரம் மகாவிஷ்ணுவின் ஆறாவது அவதாரம். வாமன அவதாரத்திற்கு பிறகு பூமியில் குஸ்திரிய அரசர்கள் பெருமை கொண்டு தர்மத்தை மீறினர். அவர்கள் முனிவர்களை அவமதித்து அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தினர். இதனால் தர்மத்தை நிலைநாட்ட மகாவிஷ்ணு பரசுராமனாக, அதாவது கோடாரி ஏந்திய போராளியாய் அவதாரம் எடுத்தார். பரசுராமனின் பிறப்பு. பரசுராமன் ஜபதக்னி முனிவர் மற்றும் ரேணுகை அம்மையாருக்கு மகனாக பிறந்தவர். அவர் புருகுரு குலத்தில் பிறந்தவர். என்னதான் பரசுராமன் பிராமணனாக பிறந்தாலும் குஸ்திரியர்களைப் போல வீரமும் போர் திறனும் கொண்டவர். பரசுராமன் கையில ஏந்திய கோடாரி அவருக்கு எப்படி கிடைச்சிச்சுன்னா, பரசுராமன் கடுமையான தவம் செஞ்சு சிவபெருமான் அவருக்கு திவ்ய பரிசு, அதுதான் கோடாரி அளித்தார். அதனாலதான் அவர் பரசுராமன் என்று அழைக்கப்பட்டார். மகாவிஷ்ணு இந்த அவதாரம் எடுத்த முக்கிய காரணம், அகந்தையுடன் இருந்த கார்த்தவீரிய அர்ஜுனன் முனிவரின் காமதேனுவை பறித்து ஜபதக்னியை கொன்றான். இதனால் பரசுராமன் கோபித்து 21 முறை குஸ்தியர்களை அகந்தையை அழித்தார். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பரசுராமன் சிரஞ்சீவி, இன்றும் உயிரோடு உள்ளவர் என்று நம்பப்படுகிறது. இந்த அவதாரத்தோட அர்த்தம் என்னன்னா, பரசுராமன் ஞானமும் வலிமையும் சேர்ந்த உருவம். எவ்வளவு பெரிய அரசனாக இருந்தாலும் அகந்தை அழிக்கப்படும் என்பதை உலகிற்கு காட்டியவர். தர்மத்தை நிலைநாட்ட ஒழுக்கம் மற்றும் நீதி கொண்டு வந்த அவதாரம் தான் இந்த பரசுராமன் அவதாரம். அடுத்த அவதாரத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். கண்டிப்பா aathiraiCraftZ அக்கௌண்ட்டை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.